30 ஆண்டுகளுக்கு பிறகு எனது வகுப்பு தோழனை அன்று சந்தித்தேன். நான் அவரை ஒரு ஹோட்டல் லாபியில் மீண்டும் பார்த்தபோது அவர் எளிமையாக இருந்தார். அவர் எளிய உடைகளை அணிந்திருந்தார். நான் கொஞ்சம் நிம்மதியாக உணர்ந்தேன். அவர் என்னிடம் நடந்து வந்து என்னை மீண்டும் பார்த்ததில் மகிழ்ச்சி என்றார். என்னுடன் ஒப்பிடுகையில் என்னை விட கொஞ்சம் வசதி குறைவாகவே தெரிந்தது. நாங்கள் தொலைபேசி எண்களையும் தொடர்பு விவரங்களையும் பரிமாறிக்கொண்டோம். என்னுடையதை கொடுத்த போது அவர் முகத்தில் ஒரு மகிழ்ச்சியை காண முடிந்தது. பெருமிதத்துடன் எனது புத்தம் புதிய ரேஞ்ச் ரோவரில் அவரை வீட்டில் இறக்கி விடுகிறேன் என்று அவரிடம் சொல்லி அதை அவரிடம் காட்டினேன். அவர் மறுத்து அவர் ஏற்கனவே தனது காரை வர சொல்லி இருப்பதாக கூறினார். அது பழையதாக தோன்றியது. 2001 ஹோண்டா. மறுநாள் அவரை என் வீட்டில் மதிய உணவுக்கு அழைத்தேன். எனது வெற்றியையும் செல்வ செழிப்பையும் அவருக்கு காட்ட வேண்டும். நான் வசித்த பார்க் வியூவுக்கு அவர் காரில் வந்தார். எனது வீட்டை பார்த்து அவர் ஈர்க்கப்பட்டார். அந்த வீட்டை லோன் போட்டு கடனில் தான் வாங்கியிருந்தேன். நாங்கள் மதிய உணவு சாப்பிட்டோம். அவர் சிறு வணிகம் மற்றும் ரியல் எஸ்டேட்டில் இருப்பதாக என்னிடம் கூறினார். நான் அவருக்கு எப்படி உதவுவது என்று கேட்டேன். அவர் நலமாக இருப்பதாக கூறி மறுத்துவிட்டார். ஆர்வம் இருந்தால் கொஞ்சம் கடனை அடைக்க உதவுகிறேன் என்று கூட சொன்னேன். அவர் என்னை பார்த்து சிரித்தார். அவர் என்னை விரைவில் அவரது வீட்டிற்கு அழைப்பதாக என்னிடம் கூறினார். அவருடைய பழைய கார் வந்தது. என்னிடம் இருப்பவற்றிற்கு நான் கடவுளுக்கு நன்றியுள்ளவனாக இருந்தேன். விரல்கள் அனைத்தும் சமமாக இல்லை என மனதுக்குள் நினைத்துக் கொண்டேன். நான் அதிர்ஷ்டசாலி. நான் நல்ல கம்பெனியில் வேலை செய்கிறேன். 2 வாரங்கள் கழித்து அவரை பார்க்க நானும் என் மனைவியும் சென்றோம். அந்த நண்பனின் அந்தஸ்தில் அவள் ஈர்க்கப்பட்டதால் கூட வர தயங்கினாள். கல்லூரியில் நாங்கள் நெருங்கிய நண்பர்கள் என்பதை சொல்லி என்னால் அவளை எளிதில் சமாதானப்படுத்த முடிந்தது. எஸ்டேட்டை பார்த்தோம். அவரது வீட்டிற்கு செல்லும் வழியை கேட்டோம். எங்களை வழிநடத்துபவர்கள் அவருடைய பெயரை கேட்டவுடன் மரியாதையுடன் பேசினார்கள். அது ஒரு எளிய ஆனால் அழகான வீடு. ஒரு 4 படுக்கையறை பங்களா. முன்னால் 4 கார்கள் நிற்பதை பார்த்தேன். நாங்கள் அவரது வீட்டிற்குள் நுழைந்தோம். அது உள்ளே மனதை தொடும் அழகுடன் எளிமையாக நேர்த்தியாக இருந்தது. எங்களை அன்புடன் வரவேற்றார். மதிய உணவு நன்றாக பரிமாறப்பட்டது. மதிய உணவின் போது அவர் எனது MD பற்றி கேட்டார். அவர்கள் இருவரும் நண்பர்கள் என்று கூறினார். அருகில் இருந்த அவரது டேபிள் ஒன்றில் கம்பெனி கிஃப்ட் ஒன்றை பார்த்தேன். நான் பணிபுரிந்த கம்பெனியின் சுமார் 38% பங்குகளை அந்த கம்பெனி வைத்திருந்தது. அவரிடம் இது பற்றி விசாரித்தேன். அவர் சிரித்தார். அவர் என்னிடம் அந்த கம்பெனி தன்னுடையது என்று சொன்னார். இந்த பெரிய தோட்டமும் அவருக்கு சொந்தமானது என்றார். எப்போது சார் என்று கூப்பிட்டேன் என்று தெரியவில்லை. எனக்கும் அவர் மீது பிரமிப்பு ஏற்பட்டது. பணிவு பற்றி நான் ஒரு பாடம் கற்றுக்கொண்டேன். ஒரு பெரிய பாடம். தோற்றம் ஏமாற்றும். என் அசௌகரியத்தை அவர் கவனித்தார். வீட்டிற்கு திரும்பும் போது நான் மிகவும் அமைதியாக இருந்தேன். என் மனைவி பணிவாகவும் மிகவும் அமைதியாகவும் இருந்தாள். அவள் மனதில் உள்ள எண்ணங்களை என்னால் உணர முடிந்தது. கார் கண்ணாடியில் நான் என்னையே பார்த்தேன். கடன்கள், அதிக சுமைகள் ஆகியவற்றில் வாழ்கிறேன். ஆனால் எனக்கு சம்பளம் கொடுப்பவர் மிகவும் அமைதியானவர். எளிமையான வாழ்க்கையை வாழ்கிறார். உண்மையில் ஆழமான ஆறுகள் அமைதியாக ஓடுகின்றன. மற்றவர்கள் பெருமையாக பேச வேண்டும் என்று வாழ்வதை விட உங்கள் நிம்மதிக்காக வாழுங்கள். ஏதோ ஒரு காலகட்டத்தில் அந்த வேண்டுதல் செய்து கொள்ளப்பட்டது. மதுரை மீனாட்சிக்கு அவளுடைய திருவடிகளுக்கு அழகான ஒரு ஜோடி வெள்ளி கொலுசு அணிவித்து அழகு பார்க்க வேண்டும் என்று. நாம் கொடுத்தாலும் கோவிலில் மீனாட்சிக்கு நித்தியம் அதனை அணிவிக்க மாட்டார்கள் என அறிவேன். அவள் தங்கத்திலும் நவரத்தனங்களிலும் வைரங்களிலும் ஜொலிப்பவள். நான் கொடுக்க விரும்பும் கொலுசு எந்த மூலைக்கு இருந்தாலும் அல்ப ஆசை யாரை விட்டது? கொலுசு கடைகளுக்கு எல்லாம் போய் டிசைன்களை பார்ப்பதிலேயே பல நாட்கள் கழிந்தன. ஏனென்றால் ஒன்றும் அபூர்வ அழகாக அவளுடைய காலுக்கு ஏற்றபடி எனக்கு தோன்றவில்லை. நீண்ட நாட்களுக்கு முன்பு வாங்கிய என்னுடைய கொலுசு மாதிரி ஒன்றை தேடி அலைந்தேன் நான். அது எப்படி இருக்கும் தெரியுமா? அருகருகாக குண்டு மல்லிகை மொட்டுக்கள், மொட்டுக்கும் தலை கீழ் நோக்கியும் காம்பு மேல் நோக்கியும் இருக்கும்படி அமைந்தது அது. இப்போது நான் வேறு சில காரணங்களால் அதனை அணிவதில்லை. பீரோவுக்குள் தூங்குகிறது. அணிந்திருந்த காலங்களில் என் கால்களை சில நொடிகளாவது பார்த்து கொலுசின் அழகை வியக்காதவர்களே இல்லை. அதே போன்ற ஒன்றை தேடினேன், தேடினேன், தேடி அலைந்தேன். என்னுடைய கொலுசியை கொடுக்க வேண்டியதுதானே என உங்களில் சிலர் கூறலாம். என் நண்பர்கள் பலர் கூட கூறினார்கள். தெய்வங்களுக்கு நமது தங்க நகைகளை கொடுப்பதில்லையா, அது போலத்தான் இதுவும் எனலாம். என் அழுக்கு கால்களில் போட்டுக்கொண்டது அந்த மகாராணிக்கா என்ன அபச்சாரம்! ஒரு நாள் நான் எப்போதும் போகும் நகைக்கடைக்காரர் சில புது டிசைன் வந்திருக்கு பாக்குறீங்களா என்றார். அவரிடம் இது அம்பாளுக்காக என கூறியிருந்ததனால் போகும் போதெல்லாம் நல்ல டிசைன்களையே காட்டுவார். வேறு ஏதோதான் வாங்க போயிருந்தேன். அதனால் அசிரத்தையாக பார்த்தபோது மல்லிகை மொட்டுக்கள் இல்லைதான். ஆனால் அந்த வேறு விதமான டிசைன் கண்ணை கவர்ந்தது. அழுத்தமான சங்கிலி, அதில் மெல்லிய சங்கிலி ஒன்று சின்ன சின்ன வளைவுகளாக கொலுசு நீளம் முழுமையும் இடையிடையே சிகப்பு பச்சை பூக்கள் பதிந்திருந்தன. இதுவரை பார்த்திராத புது டிசைன். எத்தனை தேடினாலும் மல்லிகை மொட்டு டிசைன் கண்களில் படப்போவதில்லை என்பது நிரூபணமாகிவிட்டது. கொலுசுக்கு என வைத்திருந்த பணத்திற்கு மேலும் போட்டு அழகே உருவான அந்த கொலுசை வாங்கிவிட்டேன். உள்ளம் மகிழ்ச்சியில் துள்ளியது. ஆனால் மதுரைக்கு எப்போது போவது? அதுவும் அம்பாளுக்கு அருகாமையில் சென்று கொலுசை எப்படி சமர்ப்பித்து அதனை அவள் கால்களில் அணிந்திருப்பதனை பார்த்து கண் குளிர்வது, அருகாமையில் நின்று எப்படி தரிசனம் செய்வது? அது ஒரு காலம். நான் பல்கலைக்கழகத்தில் படித்த போது ஞாயிறு தோறும் அரசரடியில் பாட்டு கிளாஸை முடித்துக்கொண்டு காலை வேளையில் 10-10:30 மணிக்கு கோவிலுக்கு போவது வழக்கம். சில நாட்களில் முதலில் கோவிலுக்கு சென்றுவிட்டு பின்பு பாட்டு கிளாஸுக்கு செல்வேன். எது எப்படியோ பெரும்பாலான தினங்களில் அந்த நேரத்தில் ஏகாந்த சேவை கிட்டும். அப்போதெல்லாம் அருகாமையில் நின்று அந்த கருணை பொழியும் மீன் விழிகளையும் அழகான மரகத வடிவையும் கண்டு மெய் சிலிர்த்திருக்கிறேன். எனக்கு தெரிந்த ஸ்லோகங்களையும் பாட்டுகளையும் அவள் மட்டுமே கேட்க ஆனந்தமாய் பாடியிருக்கிறேன். இப்போது எப்படி அருகாமையில் போவது? காத்திருந்து காத்திருந்து அந்த நாளும் வந்தது. ஒரு நிகழ்ச்சிக்காக மதுரை சென்ற போது அதனை ஏற்பாடு செய்தவர்கள் கோவில் தரிசனத்திற்கும் ஏற்பாடு செய்தனர். அர்ச்சனை செய்யும் போது வேண்டுதல் பற்றிய விவரத்தை சொல்லி கையோடு கொண்டு வந்திருந்த கொலுசை அவரிடம் கொடுத்தேன். அம்பாள் காலடியில் வைக்கிறோம், தீபாராதனை காட்டுகிறோம், பின்பு உங்களிடமே கொடுத்து விடுவோம், அதோ அந்த உண்டியலில் போட்டு விடுங்கள் என்றார். பின்பு கொலுசை அணிந்திருப்பது போன்ற பாணியில் அதன் திருகுகளை போட்டு அழகாக வட்ட வடிவில் பண்ணி அந்த ஜோடியை மீனாட்சியின் பாதத்தின் அருகே வைத்தார். அதன் மீது குங்குமம் இட்டு அர்ச்சனை செய்து தீபாராதனை காட்டினார். அன்னையின் திருவடிகளில் அவை அணியப்பட்டதாக மனக்கண்ணில் கண்டுகொண்டேன். பின் எடுத்து என்னிடமே திருப்பி அளித்தார். வாங்கி கண்களில் ஒற்றிக்கொண்டேன். அன்னையின் திருவடிகள் பட்டவை அல்லவா அவை. பின்பு பிரதட்சணம் வந்துவிட்டு அதனை வாங்கிய போது கொடுத்த ஒரு சிறு பட்டுப்பையில் வைத்து உண்டியலில் கொண்டு சேர்த்தேன். மனம் நிம்மதி அடைந்தாலும் ஒரு கோடியில் ஒரு நப்பாசை, அழகாக அம்பாளின் கால்களில் கொஞ்ச நேரமாவது இருந்திருக்கலாகாதா என்று, ஏதோ எனக்கு இவ்வளவாவது கொடுத்து வைத்ததை என்று சமாதானம் செய்து கொண்டே வெளிப்பிரகாரத்தை சுற்றி வரலானோம். திடீரென அம்மா அம்மா என அழைத்தபடி ஒரு 7-8 வயது சிறுமி முன்னே சென்று விட்ட தனது பெற்றோருடன் சேர்ந்து கொள்ள ஓடினாள். முழங்கால் வரை வரும் கவுன் தான் அணிந்திருந்தாள். ஓடிய சிறுமியை பார்த்து எனக்கு தூக்கி வாரி போட்டது. அதிர்ச்சியில் சிலையாக நின்றேன். உடன் வந்த கணவரிடம் அதோ பாருங்கள் அந்த குழந்தையின் பாதங்களை என கூறினேன். நான் அம்பாளுக்கு வாங்கி சாற்றிய அதே டிசைனில் அந்த குழந்தையும் கொலுசு அணிந்திருந்தாள். அச்சு அசல் அதே டிசைன், துளி கூட வித்தியாசம் இல்லை. இப்போது அந்த குடும்பம் ஓரிடத்தில் நின்றிருந்ததால் அதனை நன்றாகவே பார்க்க முடிந்தது. மீனாட்சி கொலுசை ஏத்துக்கிட்டு காலிலையும் போட்டுக்கிட்டா பார் என புன்னகைத்தார் கணவர். கண்களில் வழிந்தோடிய நீருடன் தடுமாறியபடி அவர் கையை பிடித்து கொண்டு நடந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.